ஏன் குதிரை முடி, உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு ரெண்டு பிஸ்கட் என்ன வாங்கி கொடு சின்ன பொண்ணு.
ஏ உஷா, உனக்கு என்ன வேணும்?
நான் ஒரு டைரி மில்க் வாங்கிக்கிறேன் சின்ன பொண்ணு. ஆ, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, எனக்கும் டைரி மில்க் வாங்கி கொடு சின்ன பொண்ணு.
ஆ சரி.
சின்ன பொண்ணு வேணாம், எனக்கு டைரி மில்க்லாம் வேணாம், பிஸ்கட்டே போதும், அப்புறம் பசிக்கும்ல. சின்ன பொண்ணு, அப்ப எனக்கும் டைரி மில்க் வேணாம், பிஸ்கட்டே வாங்கி கொடு சின்ன பொண்ணு, அப்புறம் எனக்கும் பசிக்கும்ல.
ஏ குதிரை முடி, ஒழுங்கா சொல்ல மாட்டீங்களா? உஷா சொல்றதே திருப்பி திருப்பி சொல்றீங்க. ஏ தம்பி, 2.50 கொடுப்பா. சில்லறையா? பார்த்தா படிச்சவங்க மாதிரி இருக்கீங்க, ஒரு 10 ரூபாய் கொடுத்துட்டு 2.50 கேக்குறீங்க. ஏன் படிச்சவங்களுக்குலாம் 2.50 கொடுக்க மாட்டியோ? காலங்கத்தாலே வம்பு பண்ணாதம்மா, போமா. இந்த தான் 2.50 இருக்குல்ல, இதைத்தானே கேட்டேன், ஏன் தரமாட்டேங்கிற? ஆ, இதையா 2.50ன்னு சொன்னீங்க? பின்ன இதுக்கு பேர் என்ன? அதான் கொட்டெழுத்துல 2.50ன்னு போட்டிருக்காங்கல்ல. வாங்கக்கா போவோம்.
ஏ சின்ன பொண்ணு, இந்த ட்விஸ்ட்டை நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஆமா, கை கொடு சின்ன பொண்ணு.